நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் அவங்ககிட்ட சதீஷ்குமார் பேசுகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹோண்டா கம்பெனியில் கூடிய Shine Honda Shine B S three model. இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அடைக்குது, அதாவது ஒரு எப்போ ஒரு சில நேரங்களில் வண்டி ஜெர்க் ஆகுது, அதாவது வண்டி பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்து போகும். அதனால வந்து கஸ்டமர் வந்து ஒரு நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நண்பர் ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஏன்னா பெரும்பாலும் வந்து ஷைனில் கார்பரேட்டர் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ ஸ்பேக்கோலோட கார்பரேட்டர் ஆல்டர் பண்ணி மாட்டிருக்காங்க. மாட்டியும் பிரச்சனை வந்து சால்வ் ஆகலை. அதன்படி நம்மகிட்ட ஒன்று கொடுத்தாங்க. இது நான் என்கிட்ட இது மாதிரி பண்ணியிருக்கேன், பண்ணோடனே சரியாகலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போவே கெஸ் பண்ணிட்டேன் புட்டியால் கம்ப்ளைண்ட் வரும்ன்ற ஒரு டவுட் இருந்தது. சரி கழட்டு மாதிரி கண்டு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ஜாக் இருக்குங்களா மேலே உள்ள பிளாக் ஒயர், இது வந்து லூஸ் இருந்தது. ஸோ இப்போ ட்ரிம் பண்ணி மறுபடியும் ரீஃபிட்டிங் பண்ணி இங்கே உள்ள ஸ்பார்க் தான் தெளிவாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இல்லை மறுபடியும் பார்த்தா இது லூஸாக இருந்தது. அப்போ இந்த ஸ்பார்க் வந்து இது கட்டாச்சு. ஏன்னா வைப்ரேட் ஆகும்போது இது ஷேக் ஆகுது. அப்போ ஷேக் ஆகும்போது இங்கே ஸ்பார்க் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் வந்து ரொம்ப தெளிவாக வருதுங்களா? ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ரொம்ப ஸ்பார்க் தெளிவாக இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ப பக்காவாக இருக்குது. அது மாதிரி லாங் எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும், காயில் வீக்காக இருந்தால் இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் இருக்கும்போதே அதோட ஸ்பார்க் தான் மாறும். இதை வச்சு நம்ம வந்து காயில் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்லி மாற்றலாம். இப்போ பார்த்தா இந்த வண்டியோட காயில் பார்த்தா பக்காவாக இருக்குது. சைஸ் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் தான். ஸோ இந்த ஒயர் லூஸ் கனெக்ஷன் இருந்ததுனால நமக்கு வைப்ரேட் ஆகும்போது இது ஷேக் ஆகுது. ஷேக் ஆகும்போது ஸ்பார்க் கட் ஆகுது. இதுதான் ரீசன். ஒரு சிறிய தகவல் தெரியும், பிரச்சனை இல்லை. பட் தெரியாத நண்பர்கள் பயன்படுவாங்க இந்த நோக்கத்தில் இந்த வீடியோ பதிவிடுறோம்.